அதேபோல் நேற்று தினம் ஜனாதிபதி இந்த நிகழ்வின் போது இன்னும் ஒரு விடயத்தையும் ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அது தொடர்பான செய்தியும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதி என்பதாக இன்று தினம் மற்றும் ஒரு தகவலும் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் நேற்று தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளையும் ஆரம்பிப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் வடக்குக்கு விஜயம் செய்திருந்தார். இந்நிலையில் நேற்று முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்த அவர் வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். எனவே நிர்மாண பணிகளை ஆரம்பித்து வைத்த ஜனாதிபதியை முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் நேற்று தினம் வரவேற்றார். தொடர்ந்து பாலத்தின் நிர்மாண பணிக்கான பெயர் பலகையை ஜனாதிபதி திரைநீக்கம் செய்து மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தினார். 140 கோடி ரூபாய் செலவில் இந்த பாலம் அமைக்கப்பட உள்ளது. இருவழி பாதையாக செல்லும் வகையில் அமைக்கப்பட உள்ள இந்த பாலத்தின் அபிவிருத்தி பணிகள் நாளை இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பமாகும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க அவர்கள் நேற்று தினம் தெரிவித்திருந்தார். இந்நிகழ்வில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் அமைச்சர் விமல் ரத்நாயக்க, கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், அதேபோல பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, parliament உறுப்பினரான இளங்குமரன், திலகநாதன், ஜெகதீஸ்வரன், ரவிகரன் மற்றும் மதகுருமார்கள் உள்ளிட்டோரும் அதே போல திணைக்களங்களுடைய அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டார்கள். எனவே ஜனாதிபதி அவர்கள் இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். மக்களுடைய அந்த முல்லைத்தீவு மக்களுடைய மிக முக்கியமான வாழ்வாதாரமாக இந்த வட்டுவாகல் பாலம் இருக்கிறது. எனவே அது நிர்மாண பணிகள் பல வருடங்களாக இடம்பெறவில்லை. எனவே அதை இப்போது புனர்நிர்மாணம் செய்து இருவழி போக்குவரத்துக்கான ஒரு பாலமாக அதனை மாற்றி வைப்பதற்கான வேலை திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் நேற்று தினம் முல்லைத்தீவில் ஆரம்பித்து வைத்தார் என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதை முன்னிட்டு நாட்டின் பல அபிவிருத்தி திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்படுகின்றன. அதனுடைய முதற்கட்டமாகத்தான் வடக்கில் ஜனாதிபதி அவர்கள் நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கு குடிவரவு குடியகல்வு காரியாலயத்தை ஆரம்பித்து வைத்தார், அங்கு திறந்து வைத்தார். அதே போல மண்டைத்தீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான ஒரு அடிக்கலை நாட்டு வைத்து அதனுடைய பணிகளை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். எனவே அதே போல மயிலிட்டி துறைமுகத்துக்கான அதனை விஸ்தரிப்பதற்கான திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கின்றார். அதற்கு பிறகுதான் நேற்று தினம் முல்லைத்தீவுக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கு வட்டுவாகல் பாலத்தினுடைய அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைத்தார். அதே போல தெங்கு முக்கோண வலயத்தை ஆரம்பித்து வைத்தார். அதே போல இந்த தென்னை விதை உற்பத்தி நிலையத்தினுடைய பணிகளையும் நேற்று தினம் ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்து தன்னுடைய இந்த ஒரு வருட கால பூர்த்தியை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளுக்கும் தன்னுடைய விஜயத்தை மேற்கொள்கின்ற முதற்கட்ட பயணத்தை ஜனாதிபதி அவர்கள் நேற்று ஆரம்பித்து வைத்திருக்கிறார்.